ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். தலைப்பு: வேத மதம் சிக்ஷை, வேதத்தின் மூக்கு. அத்தியாயம் அறுபத்தி ஒன்பது. பல மொழிகளின் லிபிகள். இன்ன ஒலிக்கு இது அடையாளம், அதாவது வரி வடிவம் என்று காட்டுவதற்குத்தான் பல எழுத்துக்களை கொண்ட வெவ்வேறு லிபிகள் தோன்றி இருக்கின்றன. இங்கிலீஷ் முதலான பாஷைகளின் ஆல்பபெட்டை ரோமன் லிபி, ரோமன் ஸ்கிரிப்ட் என்கிறோம். பிராமி என்ற ஒரு லிபி இருந்தது. அசோக சாசனங்கள் அதில் எழுதியது தான். அதிலிருந்தே இப்போது சம்ஸ்கிருதத்துக்கு வழங்குகிற கிரந்த லிபியும் தேவநாகரி லிபியும் மற்றும் தமிழ் முதலான அநேக இந்திய லிபிகளும் உருவாகி இருக்கின்றன. பிராமி லிபியின் இரண்டு விதமான பிரிவுகளில் தட்சிணத்தில் வழங்கி வந்த பல்லவ கிரந்தம் என்பதிலிருந்து தான் திராவிட பாஷைகளின் லிபிகள் ஏற்பட்டுள்ளன. எல்லா லிபிகளுக்குள்ளும் தெலுங்கு லிபிக்கு ஒரு விசேஷம் உண்டு. மற்ற லிபிகளிலெல்லாம் தட்சிணாவர்த்தமாக, அதாவது வலது பக்கம் சுழித்து எழுத்துக்கள் எழுதப்படுகின்றன. தெலுங்கில் மட்டும் வாமாவர்த்தமாக இடது பக்கம் சுழித்து எழுத்துக்கள் இருக்கின்றன. ஈஸ்வரனின் வாமபாகத்தில் இருக்கிற பராசக்திக்கு வாம மார்க்கம் என்ற உபாசனையும் உண்டு. இடது அவளுக்கு விசேஷமானதால் அவளுக்குரிய ஸ்ரீ சக்கரத்தில் அக்ஷரங்களை ஆந்திர லிபியிலேயே எழுத வேண்டும் என்பதுண்டு. ஆந்திர பாஷை சிவப்பிரதானமானது என்பார்கள். ஏனென்றால் மற்ற எல்லா இடங்களிலும் மகாவிஷ்ணுவின் அஷ்டாட்சரத்துடனேயே அக்ஷராபியாசத்தை, அதாவது படிப்பு தொடக்கத்தை ஆரம்பிக்கிறார்களென்றால் தெலுங்கு தேசத்தில் சிவ பஞ்சாட்சரத்துடன் தொடங்குகிறார்கள். ஆந்திர தேசமும் தெற்கே காளஹஸ்தி, மேற்கே ஸ்ரீசைலம், வடக்கே கோட்டிலிங்க க்ஷேத்திரம் என்பதாக மூன்று சிவஸ்தலங்களுக்குள் த்ரிலிங்கங்களுக்குள் அடங்கியிருப்பதால்தான் அதற்கு தெலுங்கு தேசம் என்ற பெயரே உண்டாயிற்று. இதனால்தான் அப்பைய தீட்சிதர் தாம் ஆந்திரராக பிறக்கவில்லையே என்று குறைப்பட்டு ஸ்லோகம் செய்திருக்கிறார்.
ஆந்திரத்வம் ஆந்திர பாஷா சாப் யாந்திர தேச ஸ்வஜன்மபூஹு தத்ராபி யாஜுஷி சாக்கா ந அல்பஸ்ய தபசக ஃபலம். சாமவேதியாக பிறந்தவர் அப்பைய தீக்ஷிதர். வேதங்களுக்குள் நான் சாமவேதம் என்றே பகவான் கீதையில் சொல்லி இருக்கிறார். ஆனால் சிவபக்த சிகாமணியான தீக்ஷிதர் சிவ பஞ்சாட்சர மந்திரத்தை தனது மத்தியில் கொண்டதான யஜுர்வேதத்தில்
யாஜுஷி சாக்கா.
என்று இதையே ஸ்லோகம் சொல்கிறது. யஜுர்வேதத்தில் பிறப்பதற்கும் தபஸ் செய்திருக்கவில்லையே என்று குறைப்பட்டிருக்கிறார். லிபி விஷயத்துக்கு வருகிறேன். இப்போதுள்ள இந்திய லிபிகள் எல்லாம் பிராமியிலிருந்து வந்தவைதான் என்றாலும் ஆதியிலிருந்த பிராமி லிபியை பார்த்தால் நமக்கு ஒன்றுமே புரியாது. அதனால் புரியாத விஷயத்தை பிராமி லிபி என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். அப்புறம் அது திரிந்து
பிரம்மா நம் நெற்றியிலே எழுதியிருக்கிற பிரம்ம லிபியோடு ஒன்றாக்கப்பட்டுவிட்டது.
இப்போது ஒன்றும் புரியாவிட்டால் பிரம்ம லிபி என்று நாம் சொல்வது பிராமி லிபி என்று தான் இருக்க வேண்டும். கரோஷ்டி என்றும் ஒரு லிபி இருந்தது. கர ஓஷ்டம் என்றால் கழுதையின் உதடு என்று அர்த்தம். கழுதை உதடு துருத்தி கொண்டு வருகிற மாதிரி அந்த லிபி எழுத்துக்களில் வளைசல்கள் பிதுங்கிக் கொண்டிருக்கும். பார்சி பாஷைக்கு அது தான் லிபி. ஐரோப்பா கண்டத்தின் எல்லா பாஷைகளுக்கும் ரோமன் லிபி ஒன்றே இருப்பது போல் நமக்கு பொது பிராமி. தற்போது அதிலிருந்து வந்த தேவநாகரியே வடக்கத்தி பாஷைகளின் லிபிகளில் நன்றாக தெரிகிறது. ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு விதமான ஒலியைச் சொல்கிறது என்று நமக்கு தெரியவில்லை. அதனால்தான் தமிழில் ஏன் ந ந என்று இரண்டு எழுத்துக்கள் ஒரே சப்தத்துக்கு இருக்கின்றன, வேறு எந்த பாஷையிலும் இப்படி இல்லையே என்று நினைக்கிறோம். வாஸ்தவத்தில் ந சப்தத்துக்கும் ந சப்தத்துக்கும் இடையே சூக்ஷ்மமான வித்தியாசம் உண்டு. நவில் நாக்கு முன்னம்பல்லின் உள்பக்கம் படும். நவிலோ நாக்கு இன்னும் மேலேறி மேலன்னத்தை தொடும். தெலுங்கிலே கூட ஒரே ந தான். மற்ற பாஷைகளிலும் இப்படியே. தமிழுக்கும் தெலுங்குக்கும் மட்டும் பொதுவாயிருப்பது ர ர என்று இரண்டு வகை இருப்பது. ஒன்று இடையினம், மற்றது வல்லினம் என்று சொல்கிறோம். மற்ற பாஷைகளில் இப்படி இரண்டு இல்லை.
இதிலும் தமிழுக்கும் தெலுங்குக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு.
தமிழில் வல்லின ர மட்டுமே ஒற்றோடு கூட ட்ர என்று சேர்ந்து வரும். குற்றம், சுற்றம், மற்றும், சொற்றுணை என்கிற மாதிரி வார்த்தைகளில் இப்படி வருகிறது. ஆனாலும் இங்கே எழுத்தை பார்த்து ஒலியை அப்படியே உச்சரிப்பதில்லை. குற்றம், சுற்றம், மற்றும், சொற்றுணை என்கிற மாதிரி ரகர ஒற்றானது டகர ஒற்றானது போலவே உச்சரிக்கிறோம். தெலுங்கில் இப்படி வராது. இதற்கு மாறாக தெலுங்கிலே குதிரைக்கு என்ன சொல்கிறார்கள்? குர்ரம் என்கிறார்கள். ர் சவுண்டும் ர சவுண்டும் கொஞ்சங்கூட மாறாமல் உள்ளபடியே சொல்கிறார்கள். தமிழில் இப்படி இர்ர உள்ள வார்த்தையே கிடையாது. தெலுங்கு பாஷையில் உள்ள வேறு சில விசேஷ சப்தங்கள் சில இடங்களில் ஜ என்பதை ஜே சப்தமாக இல்லாமல் இசட் சப்தமாக சொல்கிறார்கள். சால என்பதை சால என்பது போல் சில இடங்களில் சாவுக்கு ச என்று சொல்கிறார்கள். சம்ஸ்கிருதத்துக்கான தேவநாகரி கிரந்த லிபிகளில் ஐம்பது எழுத்து இருக்கிறதென்றால் தெலுங்கிலே ஜகாரத்திலும் சகாரத்திலும் ஒவ்வொன்று அதிகம் இருக்கிற எழுத்துக்களை சேர்த்து ஐம்பத்தி இரண்டு இருக்கின்றன. மகாராஷ்டிர பாஷையிலும் இந்த சூக்ஷ்மமான இரண்டு சப்தங்களும் இருக்கின்றன. இரண்டாவது தாவை நாலாவது தாவாகவும் தெலுங்கர்கள் மாற்றிக் கொள்வதுண்டு. தியாகையர் வாழ் பாட்டிலேயே இப்படி சில இடங்களில் இருக்கிறதென்று ஒருத்தர் சொன்னார். அடிக்குறிப்பு: உதாரணமாக கருணாஜலதே என்ற நாதநாமக்ரியா திவ்யநாம கீர்த்தனையில் ஜலதே நிதே என்பவற்றுக்கு எதுகையாக தாசரதே என்று வருகிறது. ஒரு பாஷையில் உள்ளதை அப்படியே இன்னொரு பாஷையின் லிபியில் எழுதுகிற போது, அதாவது டிரான்ஸ்லிட்டரேட் பண்ணுகிற போது இந்த விஷயங்களை தெரிந்து கொண்டு பண்ண வேண்டும். இப்படி பண்ணுகிற போது சம்ஸ்கிருதத்தில் ந இல்லாததால் சத்யவான், தர்மவான் என்கிற மாதிரி வார்த்தைகளை கூட சத்யவான், தர்மவான் என்று தான் எழுத வேண்டும். ஆனாலும் தமிழில் இப்படிப்பட்ட வார்த்தைகள் இல்லாததால் நம் கண்ணுக்கு அது விசித்திரமாகப்படும். உச்சரிப்பு சரியாக இருக்க வேண்டும் என்று ஃபோனட்டிக் ஸ்பெல்லிங் ஆக எழுதினால் அது நாம் இப்போது எழுதுவதற்கு வித்தியாசமாகத்தான் இருக்கும். தெலுங்கிலே வருவதை கன்னதல்லி என்று எழுதாமல் கன்னதல்லி என்று தான் எழுத வேண்டும். அது அச்சிலே வினோதமாகத்தான் இருக்கும். உச்சரிப்புகளை உள்ளபடி தெரிந்து கொண்டால் தமிழில் ந ந என்று இரண்டு எழுத்து ஏன் இருக்கிறது என்பது போல் நமக்கு புரியாமல் இருக்கிற பல விஷயங்கள் புரிந்துவிடும்.
இங்கிலீஷில் கூட இப்படியே நமக்கு ஒரே வகாரத்துக்கு ஏன் வி, டபிள்யூ என்று இரண்டு எழுத்துக்கள் என்று தோன்றினாலும் இவற்றுக்கிடையே வித்தியாசம் உண்டு என்று ஒரு புரொஃபஸர் சொன்னார். வி வருகிற இடத்தில் நம் பாஷைகளில் வ மாதிரி கீழ் உதட்டை மடித்து அதன் மேலே மேல் வரிசை பல் பட வேண்டும். டபிள்யூ வரும்போது பல்லே படாமல் உதட்டையே ரவுண்டாக குவித்துச் சொல்ல வேண்டும். ஆகையால் இந்திய பாஷைகளில் வருகிற சரஸ்வதி, ஈஸ்வரன் முதலான வார்த்தைகளை சரஸ்வதி, ஈஸ்வரன் என்று தான் எழுத வேண்டும் என்றார். இன்னொன்று கூட, இங்கிலீஷில் நகரம் கிடையாது, ந தான் உண்டு. ஆனபடியால் ஆன், பேன் போன்ற வார்த்தைகளை
And, band.
என்று எழுதாமல் ஆன், பாண்ட் என்று தான் எழுத வேண்டும். ஸ்பெல்லிங்கை பார்த்தே ப்ரொனன்சியேஷன், அதாவது உச்சரிப்பு சரியாக பண்ணுவது என்பது மற்ற எந்த பாஷையையும் விட சம்ஸ்கிருதத்திலேயே பூர்ணமாக தப்பில்லாமல் இருக்கிறது. இங்கிலீஷில் ஒரே கோணா மானா. லெஜிஸ்லேச்சர் வவுண்ட் அப் என்று சமீபத்தில் பேப்பரில் பார்த்தேன். வவுண்ட் என்பதை ஏதோ நினைவில் வூண்ட் என்று படித்ததில் அர்த்தமே புரியவில்லை. வூண்ட் என்றால் காயம் அல்லவா? இங்கே வவுண்ட் என்று அதே ஸ்பெல்லிங்கை படிக்க வேண்டியிருக்கிறது. சுற்றுவது என்கிற அர்த்தமுள்ள வைண்டுக்கு இது பாஸ்ட் பார்ட்டிசிபிள். இங்கே வவுண்ட் அப் என்றால் சமாப்தி பண்ணப்பட்டது என்று அர்த்தம். இந்த வைண்ட் என்ற வார்த்தையை எடுத்து கொண்டாலும் ஸ்பெல்லிங் ஒன்றாகவே இருந்தாலும் அதை காற்று என்ற அர்த்தத்தில் எடுத்துக்கொள்ளும்போது விண்ட் என்று சொல்ல வேண்டும். சுற்றுவது என்று அர்த்தம் பண்ணும்போது வைண்ட் என்று சொல்ல வேண்டும். இப்படி ஒரே குழப்பம். பியூடி பட், சியூடி கட் என்று இருந்தாலும் பியூடி மட்டும் பட் இல்லாமல் புட் என்கிறான். வால்க், சால்க் என்று உச்சரிப்புகளை கொடுக்கும்படியான டபிள்யூஏஎல்கே, சிஹெச்ஏஎல்கே என்பவைகளை வாக், சாக் என்றே சொல்கிறான். கேட்டால் சில எழுத்துக்கள் சைலண்ட் ஆகிவிடுகின்றன என்கிறான். தமிழில் இப்படி இல்லை என்று தான் தோன்றும். ஆனாலும் சம்ஸ்கிருதம் முதலான பிற பாஷைச் சொற்கள் தமிழில் நிறைய கலந்திருப்பதால் அவற்றை தமிழில் எழுதும்போது மற்ற பாஷைகளில் ஒரே அக்ஷரத்தில் உள்ள நாலு விதமான சப்தங்களை குறிப்பிட நாலு எழுத்துக்கள் இருக்கிற போது தமிழிலோ நாலுக்கும் ஒரே எழுத்துத்தானே இருக்கிறது என்ற குறை தெரிகிறது. கண் என்பதில் வருகிற க வேறு, முகம் என்பதில் வரும் க வேறு. முகம் என்பதில் க என்று அழுத்தி சொல்ல வேண்டும். கங்கை என்பதில் வரும் க ஓ இன்னொரு தினிசு க சப்தமாக உள்ளது. இதையே இன்னும் அழுத்தி க காரமாக கடம் என்ற வார்த்தையில் சொல்ல வேண்டும். க க க க இவற்றுக்கு மற்ற இந்திய பாஷைகளில் நாலு எழுத்து இருக்கும்போது தமிழில் ஒரே க தான் நாலுக்கும் பொதுவாய் இருக்கிறது. பீமன் கையிலே வைத்திருக்கிற கதை, எழுத்தாளர்கள் எழுதுகிற கதை, இவற்றில் இரண்டு அக்ஷரங்களும் வித்தியாசமாயிருந்த போதிலும் தமிழில் ஒரே மாதிரித்தான் எழுத வேண்டி இருக்கிறது. தமிழில் ட ட இரண்டுக்கும் ஒரே ட,
த த இரண்டுக்கும் ஒரே த.
என்று ஏற்பட்டிருப்பதில் ஸ்பெல்லிங்கை வைத்தே சரியாக உச்சரிக்க முடியாமல் இருக்கிறது. தோஷம் என்றால் குறை, தோஷம் என்றால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இதிலிருந்து வந்தது தான். ஆனால் இப்படி நேர்மாறாக அர்த்தமுள்ள இரண்டு வார்த்தைகளையும் தமிழில் ஒரே எழுத்துக்களால் தான் எழுத வேண்டி இருக்கிறது. கூடிய மட்டும் லிபியை கொண்டே சரியாக உச்சரிக்க வேண்டும் என்பதால் தான் ச ஹ ஜ ஷ க்ஷ முதலான கிரந்த எழுத்துக்களை தமிழில் சேர்த்தது. ஆனால் இப்போது முன்னெல்லாம் கவிப்பண்பை உத்தேசித்து தமிழ்க் கவிதைகளில் மட்டும் செய்து வந்தது போல் வச்சன நடையிலும் கூட இந்த எழுத்துக்கள் கூடாது என்கிற ரீதியில் எழுதி வருவதால் குழப்பமாகிறது. சம்ஸ்கிருத வார்த்தைகளைத்தான் பூர்ணமாக ஒழித்து கட்ட முடியவில்லை என்பதால் அதற்கே விசேஷமான சப்தங்களுக்குரிய இந்த எழுத்துக்களையாவது ஒழித்து விடலாம் என்று ஆரம்பித்திருப்பதில் வார்த்தைகளை தப்பு தப்பாக படிக்கும்படி ஆகியிருக்கிறது. சாதகம் என்று எழுதினால் அது சாதகமாகவும் இருக்கலாம், ஜாதகமாகவும் இருக்கலாம் என்றால் அர்த்தம் குழம்பித்தானே போகும். சிலது தவிர்க்க முடியாது. முன்னே சொன்ன மாதிரி க ச ட த ப முதலானவற்றில் நாலு தினுசான வித்தியாசம் தெரிவிக்க தமிழில் ஆதியிலிருந்தே எழுத்து இல்லை. ஆனால் பிறகு சேர்த்தவைகளைக் கூட இப்போது ஏன் விட வேண்டும்? இதனால் தமிழுக்கு வெற்றியா, சம்ஸ்கிருதத்துக்கு தோல்வியா? பாஷைகள் என்ன ஒன்றுக்கொன்று சண்டையா போட்டுக் கொள்கின்றன? நாம் தப்பு தப்பாக வார்த்தைகளைச் சொல்கிறோம் என்பது தவிர
இப்படிப்பட்ட பாஷா துவேஷ காரியங்களால் ஒரு பலனும் இல்லை.
இது இருக்கட்டும். பிற பாஷை சொற்களாக இல்லாமல் தமிழிலேயே உள்ள சொற்களை எழுதுவதற்கு தமிழ் லிபி ரொம்பவும் திட்டவட்டமாகத்தான் இருக்கிறது. சம்ஸ்கிருதம், தெலுங்கு, கன்னட பாஷைகளில் க ச ட த ப முதலியவற்றில் நாலு வித ஒலிகள் இருப்பது மாதிரி தமிழ் பாஷையில் கிடையாது. க க க முதலிய சப்தங்கள் இதர பாஷை வார்த்தைகளை தமிழில் எடுத்துக்கொள்ளும் போது தான் வருகின்றன.
ஆகையால் தமிழுக்கு என்றே ஏற்பட்ட சப்தங்களை எழுத தமிழ் லிபி போதுமானதாகத்தான் இருக்கிறது. இங்கிலீஷில் சொந்த பாஷை வார்த்தைகளையே எழுத்தை பார்த்து சரியாக உச்சரிக்க முடியாமல் இருக்கிறதே, அந்த மாதிரி தமிழில் இல்லை. ஆனாலும் இங்கேயும் கூட தமிழ் லிபி பூரணமாக சரியாக இல்லை என்று நான் சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாயிருக்கும், ஒப்புக்கொள்ள மாட்டீர்கள். ஆனால் நான் பிரத்யக்ஷத்தில் பார்த்த ஒன்றை சொன்னால் ஒப்புக்கொள்வீர்கள். வடக்கத்திக்காரன் ஒருத்தன் தமிழ் லிபியை, அதாவது ஆல்பபெட்டை நன்றாக தெரிந்து கொண்டான். அதாவது ஒவ்வொரு எழுத்தையும் எழுத்தெழுத்தாக தெரிந்து கொண்டான்.
அப்புறம் அவனுக்கு வார்த்தை வார்த்தையாக எழுத்துக்களைச் சேர்த்துக் கற்றுக் கொடுப்பதற்கு.
ஆள் கிடைக்கவில்லை. தேவார திருவாசகங்களை மூல ரூபத்தில் படிக்க வேண்டும் என்ற ஆசையால் தான் அவன் இப்படி தமிழ் கற்றுக்கொண்டது. எழுத்துக்கள் தெரிந்து விட்டதல்லவா என்று அவனே அதற்கப்புறம் தேவார புஸ்தகத்தை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு எழுத்தாக பார்த்து பாடம் பண்ண ஆரம்பித்தான். அவனுக்கு தமிழ் பாஷா ஞானம், அதாவது மொழி அறிவு இல்லை. ஆனால் அர்த்தம் தெரியாவிட்டாலும் மகான்களின் வாக்கை சொன்னாலே புண்ணியம் என்று இப்படி பாடம் பண்ணினான். அப்புறம் ஒரு நாள் அவன் என்னிடம் வந்தான். தேவாரம் சொல்கிறேன் என்றான். எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாயிற்று. சொல்லச் சொன்னேன். ஆனால் அவன் சொன்னது எனக்கு வேடிக்கையாக இருந்தது. அவன் அப்பர் சுவாமிகள் திருவையாற்றில் சர்வத்தையும் உமாமகேஸ்வர ஸ்வரூபமாக பார்த்து பாடின பிரசித்தி பெற்ற மாதர் பிறை கண்ணியானை என்ற பாடலை பாடினான். ஆனால் எப்படி பாடினான்? எடுத்த எடுப்பிலேயே நாம் மாதர் என்பதை
எம்ஏஏடிஏஆர் என்கிறோம் என்றால் அவன் மாதர் என்று ஆரம்பித்தான்.
இதென்னடா தற்புர்ரென்று ஆரம்பிக்கிறானே என்று எனக்கு விசித்திரமாயிருந்தது. அப்புறம்
மலையான் மகளோடு என்பதில் மகளோட்டு என்று காவையும் டாவையும் அழுத்திப் பாடினான்.
மலையான் மகளோடு பாடி என்பதில்
நாம் பாடி என்பதை அவன் பாட்டி என்று பாடினபோது.
எனக்கு சிரிப்பே வந்துவிட்டது. இப்படியே போயிற்று.
புகுவார்.
நாம் சொல்கிற புகுவார் ஆக இல்லாமல் புக்குவார் ஆக இருந்தது. யாதும் சுவடு படாமல் என்பது யாத்தும் சுவட்டு பட்டாமல் என்று அவன் வாயில் மாறி ஸ்வரூபம் கொண்டதற்கப்புறம் என்னால் அடக்கவே முடியவில்லை. வடக்கத்தியான் ஒருத்தன் நம் தமிழ் பாடலை கற்றுக்கொண்டு பாடுகிறானே என்ற சந்தோஷத்தில் அவனை உற்சாகந்தான் படுத்த வேண்டும் என்று அதுவரை பேசாமல் இருந்த நான் அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் அவனுடைய உச்சரிப்பில் இருந்த ஏராளமான கோளாறுகளை அவனுக்கு ஹிதமாக எடுத்து காட்டினேன். அதற்கு அவன், நான் என்ன பண்ணலாம், புஸ்தகத்தில் இப்படித்தானே எழுதியிருக்கிறது என்று காட்டினான். அவன் சொன்னது வாஸ்தவம்தான். புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற லிபியின்படி பார்த்தால் அவன் சொன்ன விதம் சரிதான். புஸ்தகத்தை வைத்துக்கொண்டு எழுத்தெழுத்தாக நானும் நீங்களும் படித்தாலும் அவன் சொன்ன மாதிரியே தான் படிப்போம். ஆகவே தமிழிலும் அநேகம் சப்தங்களை எழுத்திலே மாற்றித்தான் எழுதுகிறோம் என்று தெரிந்தது. குறிப்பாக வார்த்தைகளுக்கு ஆரம்பத்தில் வராமல் நடுவிலும் முடிவிலும் வருகிற சப்தங்கள் எழுத்திலே வித்தியாசமாக ஆகின்றன. மகளொடு என்று உச்சரிப்பதை மக்களோடு என்று எழுதுகிறோம். அதற்காக என்று உச்சரிப்பில் சொன்னாலும் அதற்காக என்று எழுதுகிறோம். ஆரம்ப க நடுவிலும் கடைசியிலும் ஹ ஆகிறது. தமிழின் வார்த்தை ஆரம்பத்தில் தாவை த என்கிறோம், பிறகு வந்தால் த என்கிறோம். தந்தை என்கிற போது முதலில் த என்பது
த சவுண்ட், தை என்பதோ தை சவுண்டாயிருக்கிறது.
இப்படியே ஆரம்பத்தில் வராமல் நடுவிலே வருகிற ட த தான், ட இல்லை. கடவுள், இடம் என்பதிலெல்லாம் டிஏ ட தானே சொல்கிறோம். இம்மாதிரி விஷயங்கள் தமிழ் இலக்கண நூல்களில் நன்றாக வரையறுத்து சொல்லி இருக்கிறது. சம்ஸ்கிருதத்தில் போலவே தமிழிலும் தொல்காப்பியம், நன்னூல் முதலான அநேகம் உயர்ந்த புஸ்தகங்களில் வார்த்தைகளின் ரூபம், சப்த ரூபம், அவற்றில் ஏற்படுகிற வித்தியாசம் முதலியவைகளைச் சொல்லித்தான் இருக்கிறது. இந்த எழுத்தின் பின் எஸ் ஏ என்பது ச ஆகும், கே ஏ என்பது ஹ சப்தத்தை கொடுக்கும் என்றெல்லாம் விதி இருக்கிறது. பொதுவாக தமிழில் வார்த்தையின் முதலில் க வரும்போது கே ஏ க சப்தமாகவும், நடுவிலும் முடிவிலும் வரும்போது ஹெச் ஏ ஹ சப்தமாகவும் இருக்கிறது. த என்பது வார்த்தை முதலில்
த வாகவும் பிற்பாடு வாகவும்.
த இப்படியே பாவும் முதலில் பிஏ வா பாவாகவும் பிற்பாடு ப பிஏ வாகவும் தொனிக்கிறது. தமிழ் வார்த்தையின் நடுவிலோ முடிவிலோ தனியாக ப வருவதாக தெரியவில்லை. அன்பு, அம்பு, இன்பம் என்பது போல் கூட்டுச் சப்தமாகத்தான் வருகிறது. ஜபம், சாபம், கபம், சுபம் என்கிறது போல நடுவிலே
தனி ப வரும் வார்த்தைகள்
சம்ஸ்கிருதத்திலிருந்து வந்தவைதான். சாவிலே ஒரு வேடிக்கை. க ங ச ஞ ட ந த ந ப ம என்கிற போது க ங ச ஞ ட ந த ந ப ம என்று ச காரமாகச் சொன்னாலும் தமிழில் க த ப முதலியன ஆரம்பத்தில் வரும்போது கே ஏ க டி ஏ ட பி ஏ ப என்றே தொனிப்பது போல் ச என்பது சிஎச்ஏ ச வாக தொனிக்காமல்
ச என்றே தொனிக்கிறது.
சட்டி சிவப்பு என்பதில் சட்டி சிவப்பு என்று தான் சொல்கிறோம். ஆனால் ஒற்றெழுத்தோடு சேரும்போது ச சப்தம் வந்துவிடுகிறது. ச அல்ல. அச்சம், பச்சை, குச்சு என்பது போல சொல் என்கிற போது சொல் என்கிறோம். அதையே
பெயர் சொல் வினை சொல் என்னும்போது
பெயர்ச்சொல் வினைச்சொல் என்கிறோம். ஆனால் தமிழிலிருந்தே வந்த மலையாளத்தில் வார்த்தை ஆரம்பத்திலேயே சவுக்கு ச சப்தம் கொடுக்கிறார்கள்.
சிவப்பு என்பதை மலையாளிகள்
சிவப்பு என்று தான் சொல்வார்கள். இன்னொரு பக்கத்தில் சில சமயங்களில் வார்த்தைக்கு நடுவே இச்ச வரும்போது ச என்று சொல்லாமல் ச என்றும் சொல்கிறார்கள். காவிஷேரி, நெல்லிச்சேரி முதலான ஊர் பெயர்களை நாம் தமிழர்கள் காவிச்சேரி, நெல்லிச்சேரி என்று தான் சொல்வோம். மலையாளத்தில் காவிச்சேரி, நெல்லிச்சேரி என்கிறார்கள். தெலுங்கிலே இர்ர வருகிற மாதிரி மலையாளத்தில் ச இருக்கிறது. அச்சன், எழுத்தச்சன் என்னும்போது நம் மாதிரி ச சப்தமாகவும் சொல்கிறார்கள். தமிழ் இலக்கண நூல்களை பார்த்தால் இந்த மொழியின் ஜீனியஸ், அதாவது பண்பு படி எந்தெந்த இடத்தில் எந்தெந்த சப்தம் எப்படி எப்படி ஆகும் என்பது விளக்கமாக தெரியும். ஆனாலும் கூட லிபியை படிப்பதிலேயே உச்சரிப்பு கொஞ்சம் கூட தப்பாமல் இருப்பது தமிழிலும் சாத்தியமில்லாமல் தான் இருக்கிறது.
சம்ஸ்கிருதத்தில் தான் இப்படிப்பட்ட மாறுபாடு இல்லை.
இரண்டே இரண்டு விலக்கு தவிர வேறெங்கும் இல்லை. அது பூர்ணமாக ஃபோனட்டிக் ஸ்பெல்லிங் ஆகவே இருக்கிறது.
ஏது இரண்டு விலக்கு? முழுக்க முழுக்க சம்ஸ்கிருதம் உச்சரிப்புக்குச் சரியான எழுத்துக்களை உடையதல்லவா என்றால் சொல்கிறேன். ஒன்று, ப பிஏவுக்கு முன்னால் விசர்க்கம் வரும்பொழுது ஏற்படுகிற சப்த மாறுதல். விசர்க்கம் ஏறக்குறைய ஹ சப்தத்தை தருவது. ராமஹ என்பதை ராமஹ என்று சொல்ல வேண்டும். பூர்ணமான ஹவாக இன்றி கொஞ்சம் தாழ்த்தி சொல்ல வேண்டும்.
தமிழ்நாட்டில் பூர்ண ஹாவாகவே சொல்கிறார்கள்.
குறைத்துச் சொல்கிற மற்றவர்களை கேலியாக நினைக்கிறார்கள். வாஸ்தவத்தில் சிக்ஷா விதிப்படி அவர்கள் சொல்வது தான் சரி. இந்த விசர்க்கம் பாவுக்கு முன்னாடி வரும்போது பா என்பது ஃப என்கிற சவுண்டை பெறுகிறது. லிபியை மட்டும் பார்த்து உள்ளபடி படித்தால் இங்கே தப்பாகிவிடும். இரண்டாவது மாறுதல், சம்ஸ்கிருதத்தில் சுப்பிரமணியன், பிரம்மா, வஹ்னி என்று எழுதினாலும் படிக்கும்போது சுப்பிரமணியன், பிரம்மர், வன்ஹி என்றே உச்சரிக்க வேண்டியிருக்கிறது. சரி, இஹ் சேர்ந்த கூட்டெழுத்துக்கள் எல்லாவற்றுக்குமே இது பொது விதியா என்று பார்த்தால் அப்படியும் இல்லை. கஹ்வரம், ஜிஹ்வா, குஹ்யம், தஹ்ரம், பிரஹ்லாதன் முதலான வார்த்தைகளை உள்ளபடியே படிக்கிறோமே ஒழிய கௌஹரம், ஜிஹ்வா, குஹ்யம், தர்ஹம்
பிரல்ஹாதன்.
என்று மேலே சொன்ன ரீதியில் மாற்றி படிக்கவில்லை. இந்த இரண்டு தவிர முற்றிலும் உச்சரிப்பும் லிபியும் சம்ஸ்கிருதத்தில் ஒன்றாகவே இருக்கின்றன. ஓ ஸ்ரீ மகாபெரியவா சரணம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.